இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க எனதருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியின் நாளாக அமைய ஜெபிக்கின்றேன். அன்பு தெய்வமே, இதோ இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் உம்முடைய கரத்திலே தருகின்றேன். உம்முடைய அருள்கரம் இவர்களை தொடட்டும், உம்முடைய அன்பின் கரம் இவர்களை ஆட்கொள்ளட்டும். இவர்களுடைய வீட்டிலும் ஆண்டவரே வெளியிலும் உம்முடைய அருள்கரம் இவர்களை சூழ்ந்து பாதுகாக்கட்டும். இறைவார்த்தையின் மகிமை, இறைவார்த்தையின் ஆற்றல், இறைவார்த்தையின் அபிஷேகம் இவர்களை முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் இருந்து இவர்களை பாதுகாக்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தானியேல் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 12வது இறைவார்த்தை. அவர் என்னை பார்த்து கூறியது, தானியேலே, அஞ்ச வேண்டாம், புரிந்து கொள்ள வேண்டும் என்னும் எண்ணத்தை உள்ளத்தில் கொண்டு உன் கடவுள் முன்னிலையில் நீ உன்னை தாழ்த்தி கொண்ட நாள் தொடங்கி உன் மன்றாட்டு கேட்கப்பட்டு வருகிறது. உன் மன்றாட்டுக்கேற்ப இதோ நான் வந்துள்ளேன். அன்புமிக்கவர்களே, கடவுள் தானியேலை பார்த்து சொல்லுகின்றார், தானியேலே, அஞ்ச வேண்டாம், உன்னை நான் புரிந்து கொண்ட முதல் நாள் முதல் நீ உன்னுடைய உள்ளத்தில் எனக்காக ஜெபித்து ஒவ்வொரு நாளும் நீ உன்னையே தாழ்த்தி கொண்டதால், தாழ்த்தி கொண்டார். கடவுள் முன்னிலையில் தன்னைத்தானே தாழ்த்திய தானியேல், கடவுளே நான் ஒரு தூசுக்கு சமமானவன், கடவுளே நான் ஒன்றுமில்லாதவன், உம்முடைய முன்னிலையில் நான் நிற்க தகுதியற்றவன் என்று தன்னையே தாழ்த்தி முழந்தாள் படியிட்டு ஜெபித்த தானியேலை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தைகள் தான் இவை. இறை வார்த்தை என்ன சொல்லுகின்றது? தன்னை தாழ்த்துகிறவர்கள் உயர்த்தப்படுவார்கள். அவர் தன்னையே தாழ்த்திய நேரத்திலே கடவுள் அவரை உயர்த்த இதோ அவரிடத்திலே வருகின்றார். என்ன சொல்லுகின்றார்? நீ உன்னை தாழ்த்தி கொண்ட முதல் நாள் தொடங்கி உன் மன்றாட்டு கேட்கப்பட்டு வருகிறது. யார் யாரெல்லாம் தன்னை தாழ்த்தி மன்றாடுகின்றார்களோ, தான் தகுதியில்லாதவன் என்று நெடுஞ்சான் கிடையாக விழுந்து கடவுளை வணங்கி மன்றாடுகின்றார்களோ அவர்களுடைய ஜெபம் கேட்கப்படுகின்றது. இறுதி வசனம் என்ன சொல்லுகின்றது? உன் மன்றாட்டுக்கேற்ப இதோ நான் வந்துள்ளேன். யார் யாரெல்லாம் உள்ளம் உருக கடவுளை நினைத்து மனதில் நினைத்து ஜெபிக்கின்றார்களோ, உண்மையான அன்பு கடவுளிடத்தில் இருக்கின்றது, தொடர் ஜெபம் இருக்கின்றது, முருக பற்றி பிடிக்கின்றார்களோ, முழந்தாள் படியிட்டு கடவுளே கதி என்று ஜெபிக்கின்றார்களோ, அந்த மக்களுக்கு இவை அனைத்தையும் கைகூடும், கடவுளே நேரில் அவர்களோடு பேசுவார் என்ற செய்தி இன்று நமக்கு தரப்படுகின்றது. நம்முடைய தெய்வம் தானியேலின் தெய்வம் அல்லவா? அந்த தெய்வம் நம்முடைய கூக்குரலுக்கு செவிசாய்ப்பார்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.